பற்றாய நற்குரு பூசைக்கும் பன்மலர் மற்றோர் அணுக்களை கொல்லாமை ஒண்மலர் நற்றார் நடுக்கற்ற தீபமும் சித்தமும் உற்றாரும் ஆவி அமர்ந்திடும் உச்சியே. பற்றிக்கொள்ள வேண்டிய உயர்ந்த ஞானத் தலைவனான சிவபெருமானுடைய பூஜைக்கு உகந்த பல மலர்களில் உயர்ந்த மலர் இன்னொரு உயிரை கொல்லாமை ஆகிய சிறந்த மலர். ஒன்றிய மன உறுதியே பூஜைக்கு ஏற்ற தீப ஒளி. உணர்ந்திருந்து இறைவனை வைத்து வழிபடும் இடம் தலை. The best way to worship the highest teacher, Shiva, is to offer him the garland of non-violence. Offer him the glowing lamp of an unwavering and unflinching steady mind, and the pedestal to place him is the crown of our head, from where he showers the most compassionate grace. கொல்லிடு குத்தென்று கூறிய மாக்களை வல்லடிக்காரர் வலிக்கயிற்றால் கட்டி செல்லிடோ நில்லென்று தீவாய் நரகிடை நில்லிடும் என்று நிறுத்துவர் தாமே. கொல் வெட்டு குத்து என்று கொலை வெறியோடு அலைகின்ற விலங்கின் தன்மை கொண்ட கொடியவர்களை வலிமை பொருந்தியவனான யமனின் தூதர்கள் வலிமையான கயிறு கொண்டு கட்டி கொண்டு செல் நில் என்று அதட்டி மிரட்டி பற்றி எரியும் நரகத்தீயில் கிடப்பாயாக என்று அதனுள் தள்ளி வதைப்பார்கள். Kill, pierce, shout at them foul-hearted, held those in pain in hell, rolled them in fire pits, the Time Master's servants. Alas, this truth not realized while living. பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண இயமன் தன் தூதுவர் செல்லாகப் பற்றித் தீவாய் நரகத்தின் மல்லாக்கத் தள்ளி மரித்து வைப்பாரே. இது உயிர்க்குத் துன்பம் தருவது, உடலுக்கு தீமை விளைவிப்பது. ஆகையால் பொல்லா புலால் என்று திருமூலர் சொல்கிறார். தீயதான இந்த இறைச்சி உணவை விரும்பி உண்ணும் கீழ் மக்களை யமதூதர்கள் பலரும் காணப்பற்றி இழுத்து கொண்டு போய் அவர்கள் உடலை கரையான் போல அரித்து கொல்ல பற்றி எரியும் நரக நெருப்பில் மல்லாந்து படுக்கத் தள்ளி எடுப்பார்கள்.
The ill-willed ones who eat flesh, little do they know that death agents wait. Drag them away to the gates of hell, the agents of death. Bring them not just to stay put. பாவம் செய்யாமை பரமானந்தம். கொலையே களவுகள் காமம் பொய்கூறல் மலைவான பாதகமாம் அவை நீக்கி தலையாம் சிவனடி சார்ந்து இன்பம் சார்ந்தோருக்கு இலையாம் இவை ஞானானந்தத்து இருத்தலே. உயிர்கொலை, திருட்டு, பெண் இச்சை, பொய் பேசுதல், கள் உண்ணுதல் ஆகிய ஐந்தும் மிகப்பெரிய பாவங்கள். இந்த தீய செயல்களை விட்டொழித்து தலைவனான் சிவபெருமான் திருவடி துணை நாடி இன்புற்றிருப்பவர்களுக்கு வேறு வகை துன்பங்கள் இல்லை. சித்த சமாதியில் ஞானானந்தம் அடைந்திருப்பர். Killing, theft, lust, deceit be horrific ill deeds. These never approach the noble souls who thrive in the glorious supreme effulgence, keeping him on their thought, ever dwelling in his shadow. பிறன் மனை நயவாமை. ஆத்த மனையாள் அகத்தில் இருக்கவே காத்த மனையாளைக் காமுறும் காளையர் காய்ச்ச பலாவின் கனி உண்ண மாட்டாமல் ஈச்சம்பழத்துக்கு இடர் உற்றவாறே. மனைவி வீட்டில் இருக்க பிறர் மனை காவலில் உள்ள மற்றவர் உரிமையான பிறன் மனைவியை அடைய விரும்பும் இளைஞர்களின் செயல் வீட்டில் காய்த்து தொங்கும் பலாப்பழத்தை ருசிக்க முடியாமல் எங்கோ பழுத்து கிடக்கின்ற ஈச்சம்பழத்துக்கு ஆசைப்பட்டு அவதிப்படுவதைப் போன்றதாகும். The dear wife while yearns at home, the lusting youth seeks the company of the neighbor's wife, even as one declines the luscious ripeness of the jackfruit and yearns for the docile taste of the thorny date. மனைவி இருக்க மற்றவரை விரும்பலாமா? திருத்தி வளர்த்ததோர் தேமாங்கனியை அருத்தம் என்றெண்ணி அறையில் புதைத்து பொருத்தம் இலாத புளிமாங் கொம்பேறி கருத்தறியாதவர் கால் அற்றவாறே. நன்றாக உரமிட்டு நீர் பாய்ச்சி பாதுகாத்து வளர்த்த சுவைமிக்க மாமரத்தின் பொன்போல எண்ணி அறைக்குள் போட்டு பூட்டி வைத்துவிட்டு உண்ணத்தகாத புளிய மரத்தில் ஏறி அதை பறித்துண்ண துடிக்கும் அறிவற்றவர்கள்.
மரத்தில் ஏறி கீழே விழுந்து காலை முறித்து கொண்டதைப் போன்ற அறிவீனம் அழகிய மனைவி வீட்டில் இருக்க அவளை ஒதுக்கிவிட்டு அடுத்தவன் மனைவி மேல் ஆசைப்பட்டு அடையப் போய் அவமானப்பட்டு காயப்படுவதற்கு ஒப்பானது. They bury the ripened mango fruit deep into the ground, deeming it unripe, and climb up the gnarled tamarind for the sour fruit, only to break their limbs. They, the senses wooed. பொருள் கொண்ட கண்டனும் போதத்தை ஆளும் இருள் கொண்ட மின்வெளி கொண்டு நின்றோரும் மருள் கொண்ட மாதர் மயல் உறுவார்கள் மருள் கொண்ட சிந்தனையை மாற்றகிலாரே. பொருள் ஆசையால் குடிகளை துன்புறுத்தி வரி கொள்ளும் விடாக்கண்டனாகிய கொடுங்கோல் அரசனானாலும் மெய்ஞான அறிவை மறைக்கும் ஆணவத்தை வென்று இருளில் தோன்றிய மின் ஒளியைப் போன்ற இறை அருள் துணையால் ஞான மார்க்கத்தில் செல்லும் ஞானிகளானாலும் மருண்ட விழிப்பார்வை உடைய பெண்களிடம் மயங்குவர். பெண்களிடம் மயங்கும் மனத்தை திருத்த முடியாதவராக இருப்பர். அரசனானாலும் ஆண்டியானாலும் பெண் ஆசையை விடுவது மிகப்பெரிய காரியம்தான் என்பது இங்கே குறிப்பு. Be it the one who taxes the peasants and rules them, be it the noble one who wins the mind, taking the Lord's grace, none be there who can win the stunning looks of the hallucinating eye of a woman.